திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சைவத்தின் மேற்சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. வற்றா கருணை திருநோக்கும் நின்முக மண்டலமும் சற்றே முகிழ்த்த குறுமூரலும் தடமார்பழகும் பொற்றாளும் சின்முத்திரையும் நெஞ்சூடு பொறித்து வைப்பாய். செற்றார் புறம் செற்ற தேவே பஞ்சாக்கர தேசிகனே. கருணை பொழி திருமுகத்தில் திருநீற்று நுதலும் கண்டாரை வசப்படுத்த கனிந்த வாயழகும் பெருமை தரு துறவோடு பொறையுள்ளத்தில் பொறுத்தே பிஞ்ஞகனார் மலர்த்தாள்கள் பிரியாத மனமும் மறுவினர்கள் அகலாத ஞானமே வடிவாம். வளர்த்துறை செய் சிவஞான மாமுனிவன் மலர்த்தாள் ஒரு பொழுதும் நீங்காமல் எனதுள்ளத்தில் சிரத்தில் ஓதிடும் நாவினில் என்றும் நிவைத்தே உரைப்பாம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அன்னை மீனாட்சி அம்மை உடனாய் உறையும் சொக்கநாத பெருமான் திருவருளினாலும் குருவருளினாலும் மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய குளத்தூர் சோமேசர் முதுமொழி வெண்பா என்கின்ற பணுவலை தொடர்ந்து நாம் இந்த Shaivam.org மூலமாக சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் ஐந்தாவது பாடலாக இருக்கக்கூடிய இல் வாழ்க்கை சோமேசர் முதுமொழி வெண்பா. இந்த நூலின் அமைப்பு திருக்குறளையும் முனிவர் எழுதிய இரண்டு வரிகளையும் இணைத்து வெண்பாவாக ஆக்கி நமக்கு அருளிய நூல் என்பது நாம் அறிந்ததுதான். இன்றைக்கு நாம் 5 முதல் பார்க்க இருக்கின்றோம். இல்வாழ்க்கை. இல்வாழ் தருமன் இயல் சந்திரசேனன் தொல் வார்த்தை கீழ்படுத்தான் சோமேசா நல்ல இயல்பினானில் வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இதுல நம்முடைய சைவ சமயம், சைவ சமய நெறி காட்டுவது இல்வாழ்க்கையில் இருந்து கொண்டு அந்த இல்லற நெறியை பின்பற்றி சிறப்புடன் வாழ்வதுவை நமக்கு மிகவாக காட்டுகின்றது நம்முடைய புராணங்கள். இப்போ திருத்தொண்டர் புராணத்தை எடுத்துக்கொண்டீர்களானால் இல்வாழ்க்கையில் இருந்து கொண்டே, இல்லறத்தில் இருந்து கொண்டே நல்லறம் செய்த நாயன்மார்கள் என்று பார்த்தால் அதிகம் இருப்பார்கள். எனவே இல்லறத்தில் நல்லறம் என்பது நம்முடைய சைவ சமயம் நமக்கு காட்டுகின்ற ஒரு பாடம். அதனை இங்க வலியுறுத்தி நமக்கு ஒரு கதையோட திருக்குறளையும் இணைத்து மாதவ சிவஞான சுவாமிகள் நமக்கு காட்டுகின்றார். ஆடவ தேசத்தில் மாலிய நகரில் சுபுத்தன் விபுலன் என்ற இரண்டு அந்தணர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுள் சுபுத்தனுக்கு தருமன் என்ற ஒரு புதல்வன் இருந்தான். விபுலனுக்கு சந்திரசேனன், மிருதுச்சந்திரன் என்று இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள். இவர்களுள் அந்த தருமனும் விபுலனின் மகனாகிய சந்திரசேனனும் இருவரும் வித்யானந்தன் என்கின்ற ஒரு அரும் தவ முனிவரை அடைந்து அவரிடத்து பல பாடங்களை கற்று வருகின்றார்கள். அந்த முனிவர் இல்லறத்தின் இழிவையும் துறவரத்தின் உயர்வையும் எடுத்து கூறுகின்றார். அவற்றை கேட்ட தருமனும் சந்திரசேனனும் இருவரும் அவரவர்களுடைய தந்தையாரிடம் சென்று தாம் துறவரம் மேற்கொள்ளப் போவதாக கூறுகின்றார்கள். சந்திரசேனன் அவனுடைய தந்தை விபுலன் தனக்கு இன்னொரு புதல்வன் இருப்பதனாலே சந்திரசேனன் துறவரத்துக்கு செல்வதற்கு அனுமதி அளிக்கின்றார். ஆனால் தருமனின் அந்த சுபுத்தன் என்பவரோ அதற்கு இசையவில்லை. ஏனென்றால் அவருக்கு இருப்பதே ஒரே புதல்வன் தான். ஆக அந்த சந்திரசேனன் அங்கு இவ்வாறாக இவர்கள் தந்தையாரிடம் பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது அங்கு வருகின்றார் பிருகு முனிவர். அவர் தருமனுக்கு இல்லறத்தின் பெருமையை கூறுகின்றார். அவன் இல்லறத்திற்கு இசைவு செய்யும்படியாக இல்லறத்தினுடைய பெருமையெல்லாம் கூறி அந்த பிருகு முனிவரும் தருமனுக்கு மனம் புரிவித்து பஞ்சாக்கர உபதேசத்தையும் செய்கின்றார். அந்த இல்லற ஒழுக்கங்களையெல்லாம் கற்றுக் கொடுக்கின்றார். தருமனும் குருநாதர் மொழிந்த மொழியில் வலுவாது நிற்கின்றார். சில காலம் சென்ற பிறகு துறவரம் சென்ற அந்த சந்திரசேனனும் இல்லறத்தில் இனிது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தருமனும் சந்திக்கின்றார்கள். அப்படி சந்தித்து அளவலாவுகின்றார்கள். அப்பொழுது சந்திரசேனன் இல்லறத்தை பழித்து கூறி தான் துறவரம் மேற்கொண்டதனாலே தன்னுடைய அந்த சக்தியினால் நான் இந்திரனை வரவழைக்க முடியும் என்னால் என்று சொல்லி இந்திரனை வரவழைத்து காட்டுகின்றான். இல்லறத்தில் வலுவாது ஒழுக்க நெறி வலுவாது இருந்த தர்மனோ இந்திரனை வரவழைத்து தன்னை வணங்கி பணியுமாறு காட்டுகின்றார். பின்பு தருமன் என்ன செய்கின்றான்? நான்முகனை வரவழைத்து காட்டுகின்றான். ஆனால் அந்த துறவரத்தில் இருந்த சந்திரசேனனுக்கு அது மாட்டாமையாகி விடுகின்றது. பிறகு தருமனை வணங்கி அவனிடம் பிருகுமுனிவர் உபதேசித்த அந்த பஞ்சாக்கர உபதேசத்தை தாம் பெற்று அதன்படி இருந்து இருவருமாக சிவகதி அடைகின்றார்கள் என்று இந்த சம்பவம் உபதேச காண்டத்தில் சொல்லப்படுகின்றது. இந்த நிகழ்வினை நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகள் எடுத்துக்காட்டி, இல்வாழ் தருமன் இயல் சந்திரசேனன் தொல் வார்த்தை கீழ்ப்படுத்தான் சோமேசா, சோமநாத பெருமானே சோமேசா, இல்வாழ்க்கை என்பது மேற்கொண்டு அதற்கு விதிக்கப்பட்ட நல்வழியில் நிற்பவன். இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடியவனாக இருந்தால் அந்த இல்வாழ்க்கைக்கு விதிக்கப்பட்ட நல்ல வழியில் நிற்பவன் ஐம்புல பற்றை விட அந்த ஒழுக்கத்தில் இருந்து ஐம்புலன்கள் செல்லும் வழியாக அந்த பற்றினை விட்டு யார் முயல்கின்றார்களோ அவரே தலையாய சிறப்பு வாய்ந்தவனாவான் என்று அந்த சிறப்பிற்கு உகந்தவன் தர்மன் என்று சொல்லி அந்த கதையினை இங்க காட்டி நமக்கு இந்த செய்தியை விளக்குகின்றார் மாதவ சிவஞான சுவாமிகள். இங்க முயல்வார் என்று சொன்னதினாலே முயல்வாருள் எல்லாம் என்பது முயல்வார் எல்லாருள்ளும் என மாறி விளங்கி பொருள் கொள்வதாக நமக்கு அமைகின்றது. அதுபோல இயல் சந்திரசேகரன் என்றார், அவனும் தன் ஒழுக்கத்தில் நின்றதாக சொல்லப்படுகின்றது. எனவே இல்வாழ்க்கைக்குரிய இனிய பண்பு என்பது விருந்தினரை பேணி அருந்தவரை ஆதரித்து அறம் புரிந்து நிற்கின்ற தன்மை. இதுதான் இல்வாழ்க்கைக்குரிய ஒழுக்கங்கள். அதாவது இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் எதை பின்பற்றி ஒழுக வேண்டும் என்று சொன்னால், வருகின்ற விருந்தினர்களை பேணுதல் ஒண்ணு, அருந்த தவறை தவமுடைய நல்ல ஆன்மாக்களை ஆதரித்து அறம் புரிந்து நிற்கின்ற தன்மை, இது நமக்கு இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்லப்படுவது. இதனை நம்முடைய நாயன்மார்கள் எத்தனை பேர் காட்டி நின்றார்கள். இளையாங்குடி மாறநாயனாராட்டும், நம்முடைய காரைக்கால் அம்மையார் அந்த பேர் அறத்தை காட்டி நின்றார். இவர் காட்டியது இரண்டு நமக்கு. ஒன்று பதிகப் பெருவழி, முதன் முதலில் பதிகப் பெருவழி காட்டிய அம்மை நமக்கு. அதோடு மட்டுமல்லாமல் பேர் அறத்தையும் காட்டி சென்றார். அதை பின்பற்றி அத்தனை அருளாளர்களும் அந்த பதிகப் பெருவழியை மேற்கொண்டு பேர் அறத்தினையும் மேற்கொண்டார்கள். ஞானசம்பந்த பெருமான் பதிகப் பெருவழியை மேற்கொண்டு நட்டபாடையில் அவர் அமைத்தது போல பாடல் அமைத்து காட்டினார். பேர் அறத்தை நம்முடைய இப்போ மாதவ சிவஞான சுவாமிகள் தம்முடைய வாழ்வில் இந்த அடியார்களுக்கு அன்பு செய்கின்ற தன்மையினை, விருந்தினரை பேணுதல் என்பதை சிறு வயது முதல் காட்டினார் என்று சொன்னால் எத்தகைய அறம் அவருடையது. சிவஞான சுவாமிகள் சின்ன குழந்தையா இருக்கின்ற பொழுது அங்க அந்த பள்ளிக்கு செல்கின்ற வழியிலே திருவாவடுதுறை ஆதீன தம்பிரான் சுவாமிகளை நேர்கொண்டு பார்க்கின்றார். பார்த்த மாத்திரத்திலே தம்முடைய இல்லத்துக்கு அமுது உண்பதற்கு அழைக்கின்றாரே, அது எப்பேற்பட்ட பேர் அறம். எனவே இந்த அறத்தில் வாழ்வது என்பது நமக்கு விதிக்கப்பட்டது. எனவே இப்படி வாழ்ந்தோமேயானால் அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய வாழ்க்கை துணை நலம் நமக்கு அற்புதமாக காட்டுகின்றது. மூவர் தடுப்பமும், ஆறாவது பாடல். மூவர் தடுப்பவும் கொன் மூவை பணி கொண்டாள் தூவாயை அனுசூயை சோமேசா மேவு பிற தெய்வம் தொழாள் கொழுநற் தொழுது எழுவாள் பெய் எனப் பெய்யும் மழை. இல்வாழ்க்கையை காட்டி, அந்த இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒழுக்கத்தை காட்டி, அப்படி ஒழுக்கத்தில் நிற்கக்கூடிய கற்புடைய மனைவியின் திறத்தையும் இந்த பாடலிலே நமக்கு வைக்கின்றார். தெய்வம் தொழுவதற்கு மனம் தெளிவது துயில் எழும் காலம் ஆகலின் தொழுது எழுவாள் என்று காட்டுகின்றார். தொழுது எழுகின்ற தன்மை நமக்கு திருமுறைகளிலும் பல இடங்களில் நமக்கு சொல்லப்படுகின்றது. எழுந்து தொழுவதை விட தொழுது கொண்டே வழிபாடு செய்து கொண்டே எழுவது என்பது சிறப்புடையது. எனவேதான் ஞானசம்பந்த பெருமான் இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன் கழல் தொழுது எழுவேன் என்று காட்டுகின்றார். அது மாதிரி தொழுது எழுவாள், அப்படிப்பட்ட தன்னுடைய கணவரை தொழுது எழக்கூடிய தெய்வம் தான் ஏவல் செய்யும் என்பதாக இருக்கக்கூடிய கற்புடைய ஆற்றல் இங்கு சொல்லப்படுகின்றது. அப்படிப்பட்ட கற்புடைய பெண் பெய் என பெய்யும் மழை, அவள் சொன்னால் மழை பெய்யும் என்கின்ற திறம். எனவே கற்புடைய பெண்களுக்கு இத்தகைய சிறப்புடையது. இதற்கு இங்க ஒரு நமக்கு ஒரு சின்ன செயலை காட்டி நமக்கு இந்த தன்மையை விளக்குகின்றார். மும்மூர்த்திகள் திருவுள்ளப்படி வடநாட்டில் 10 ஆண்டுகள் வானம் பொழியாது பஞ்சம் மேலிடுகின்றது. அந்த சமயம் அத்திரி முனிவருடைய பத்தினியாகிய அனுசுயை என்பவள் தன் கற்பின் மாட்சிமையால் மழை பொழிய வைத்து வளம் பெருக வைத்தாள் என்பது இது ராமாயணத்தில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி. சோமேசா, விளங்குகின்ற பிற தேவர்களை தொழாது தனக்கு தெய்வமாகிய கணவனை தொழுது துயிலினின்று எழுகின்ற பண்பை உடையவள் பெய் என்ற சொல்ல மழை பொழியும், பின் தூங்கி முன் எழுவாள் பத்தினின்னு இருக்கு. எனவே கணவராக இருக்கக்கூடிய தெய்வமாக, கணவரை தெய்வமாக மதித்து அவர் எழுவது முன் எழுந்து அந்த பண்பையெல்லாம் உடைய கற்புடையவளாக இருக்கின்றவள் அவள் என்ன செய்ய, பெய் என்று சொல்ல மழை பொழியுமா. இதற்கு எடுத்துக்காட்டாக அந்த அகத்தூய்மை புறத்தூய்மைகளை உடைய அனுசுயை என்பவள் அயன் அரி உருத்திரன் என்ற மும்மூர்த்திகளும் தடுத்தும் கூட அந்த மேகத்தை தன் ஏவல் வழி நிற்கச் செய்தாள் என்பது நமக்கு இலக்கியம் நூல்கள் காட்டுகின்றது. இந்த செயலை திணைவளம் காத்து என்பதில் தொழுது எழுவார் வினை வளம் நீர் எழ என்று திருக்கோவையார் சொல்லுகின்றது. பல நூல்கள் மணிமேகலை, திரிகடுகம், கந்தபுராணம் இவற்றிலெல்லாம் இந்த செய்திகளை நாம் பார்க்கின்றோம். கந்தபுராணத்தில் காண்டகைய தங் கணவரை கடவுளார் போல் வேண்டலுறு கற்பினர்தம் மெய்யுரையில் நிற்கும் ஈண்டையுள தெய்வ அமுதம் தெய்வதமும் மாகிலும் என்றால் ஆண்டகைமையோர்களும் அவர்க்கு நிகரன்றே என்று, அவர்க்கு நிகர் அவரே, கற்புடைய பெண்களுக்கு நிகர் கற்புடைய பெண்களே என்று அந்த அற்புதமான கருத்தினை நமக்கு கந்தபுராணம் காட்டுகின்றது. அதைத்தான் இங்க வாழ்க்கை துணை நலம் என்கின்ற தலைப்பில் அந்த திருக்குறளோடு சிவஞான சுவாமிகள் இந்த பாடலை வைக்கின்றார். மூவர் தடுப்பவும் கொன்மூவை, கொன்மூனா இங்க முகில் கூட்டம், மூவர் தடுப்பவும் மூன்று பேராக இருக்கக்கூடிய அந்த அயன் அரி ருத்ரன் என்று சொல்லக்கூடிய மூவர் தடுத்து நிறுத்திய மேகக்கூட்டங்களை கொன்மூவை பணி கொண்டாள். யாரு? அனுசுயை. தூவாய் அனுசுயை. தூவாய் அனுசுயைனா சுத்தமாக அந்த கற்புடைய பெண் என்று சொல்லப்படுகின்ற பொய்யுரைக்காத கற்புடைய பெண். தூவாய் அனுசுயை சோமேசா மேவு பிற தெய்வம் தொழாள் கொழுநற்று தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை என்ற பாடல் மூலம் இந்த கருத்தினை நமக்கு விளக்குகின்றார். அடுத்ததாக புதல்வரை பெறுதல். இது நமக்கு திருக்குறளில் வரிசையாக சொல்லப்பட்டது, அப்படியே ஒரு தொடர்பாக இருக்கின்றது இல்லையா? கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, அது அப்படியே வந்து இல்வாழ்க்கை, இல்வாழ்க்கைக்கு அப்புறம் இந்த வாழ்க்கை துணை நலம், புதல்வரை பெறுதல். இங்க புதல்வரை பெறுதல் என்று சொல்லப்படுவது இரு பிறப்பாளர் மூவரானும் இயல்பாக இருக்கப்படுவும் கடன் மூன்றனுள். இந்த கடன் மூன்றுன்னு காட்டி முனிவர் கடன் கேள்வியானும், தேவர் கடன் வேள்வியானும், தென்புலத்தார் கடன் புதல்வரை பெறுதலானும், அல்லது இருக்கப்படாமையின் அக்கடன் இருத்தற் பொருட்டு நன்மக்களை பெறுதலே, தென்புலத்தார் கடன் நன்மக்களை பெறுதலே என்று இந்த மூவருடைய கடனை காட்டி இங்க இந்த பாடலை நமக்கு வைக்கின்றார். பாடினார் மூவாண்டினில் சம்பந்தர் என யாவோரும் சூடு மகிழ்ச்சி மெய்யே சோமேசா நாடியிடில் தம்மிற்றம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. இந்த நல்மக்களை பெறுதல் என்று சொன்ன உடனே இங்க ஞான சம்பந்த பெருமானை நினைவு கூர்கின்றார். ஒரு பாடல் மாதவ சிவஞான சுவாமிகளுடைய மாணாக்கர் நமக்கு ஒரு பாடல் அமைக்கின்றார். அற்புதமான பாடல். நன்மக்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் மாதவ சிவஞான சுவாமிகளுடைய தாயார் அருந்ததி போல் தவம் இருக்க வேண்டுமாம் என்று காட்டுவார். அருந்ததி போல் அங்க தவம் இருந்தால், மயிலம்மை இருக்காங்க இல்லையா, அதுபோல் தவம் இருந்தால் மாதவ சிவஞான சுவாமிகள் போல நல்ல மக்கட் பேரு நமக்கு வாய்க்கும் என்று அவருடைய மாணாக்கர் ஒரு வெண்பா அமைக்கின்றார். சரி, இங்கு இங்க என்ன காட்டுறார்? ஒரு நல்ல புதல்வன் என்பது நன்மக்கள் என்று யாரை சொல்லுகின்றார் என்று சொன்னால், நன்மக்களாவது தம்முடைய பெற்றோர்க்கு மட்டுமன்றி அவருடைய பெருமையை உலகத்தவர்கள் அனைவரும் பாராட்டும்படியாக இருந்தால் அதுவே நன்மக்கள். எனவே அங்க ஞானசம்பந்த பெருமான் அவருடைய வரலாறை காட்டி, ஞானசம்பந்த பெருமான் தம்முடைய தந்தையார் அந்த மந்திர ஜபம் செய்வதற்காக நீரில் மூழ்கி சிறிது நேரம் இருக்க தம்முடைய தந்தையாரை காணாது திருக்கோவில் சிகரத்தை பார்த்து அம்மே அப்பா என்று அழ, அப்பிள்ளையாரின் முன்னை தவ விசேடத்தால் சிவபெருமான் அம்மையோடும் எழுந்தருளி ஞானப்பால் ஊட்டுமாறு அம்மையை பணித்தருள அம்மையாரும் சிவஞானத்தை குலைத்து பாலூட்டி அருளினார். அந்த சபத்தை முடித்து கொண்டு கரையேறின தந்தையார் பிள்ளையார் வாயில் பால் வடிவது கண்டு எச்சில் மயங்கிட உனக்கு பால் தந்தவர் யார் என்று அச்சுறுத்தி கேட்ப, பிள்ளையார் ஒரு விரல் சுட்டி ஆகாயத்தில் எழுந்தருளிய பெருமானை காட்டி தோடுடைய செவியன் எனத் தொடங்கும் திருப்பதிகத்தை ஓதி அருள்கின்றார். இந்த அற்புதத்தை கண்ட விண்ணவர்கள் மலர் மாறி பொழிந்தார்கள். மண்ணுலகத்தார் காளியர் தவமே கவுனியர் தனமே என இவ்வாறு பலபட புகழ்ந்து வணங்கி போற்றி பரவசம் எய்தினார்கள். அந்த நன்மக்கள் பேறு என்பது தம் தந்தையாரை விட மற்ற அத்தனை பேரும் பாராட்டுகின்ற விதத்தில் அமைந்தால் அதைத்தான் இங்க சொல்றார். ஈண்டு அறிவு என்றது இயல்பாகிய அறிவோடு கூடிய கல்வி அறிவினை, மண்ணுயிர் என்றது அறிவுடையார் மேல் நின்றது, அறிவுடைமை கண்டு இன்புறுதற்கு உரியர் ஆவராகலின் இதனால் தந்தையினும் அவையத்தர் உவப்பர் என்பது கூறப்பட்டது. தந்தை, ஒரு மகவை பெற்ற தந்தையார் தமக்கு மகவு பிறந்தது என்று மகிழ்வதை காட்டிலும் அபயத்தார்கள் அவரை ஆன்றோன் என கேட்கின்ற பொழுது கிடைக்கின்ற மகிழ்ச்சியே தனி. அதனாலதான் திருக்குறள்ல சொல்றாங்க இல்லையா, ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின். அது போல இங்க தாயும் தந்தையாராக இருந்தாலும் சரி, தம்முடைய மகவினை அவர்கள் அந்த பிறக்கின்ற பொழுது உவக்கின்ற மகிழ்ச்சியை காட்டிலும் அந்த குழந்தையின் மூலமாக அபயத்தவர்கள் உவப்பார்கள் என்று சொன்னால் அதுவே நன்மக்கட் பேறு என்று சொல்லி இந்த ஞானசம்பந்த பெருமானை இங்க அவருடைய நன்மையை சொல்லி பாடினார். மூவாண்டினில் 3 வயது குழந்தையாக இருக்கின்ற பொழுது பாடினார். சம்பந்தர் என யாவோரும் சூடும் மகிழ்ச்சி, ஞான சம்பந்தர் வருகின்றார் என்று செல்லுகின்ற இடங்களெல்லாம் அவருக்கு மலர்மாலி பொழிகின்றதே, அவருக்கு வரவேற்று அங்கு மகிழ்கின்றார்களே. எனவே சூடு மகிழ்ச்சி மெய்யே, அதுதான் உண்மையான மகிழ்வு. சோமேசா நாடியிடில் ஆராய்ந்து பார்த்தோமேயானால் தம்மில் திறம் மக்கள் அறிவு உடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. தம்முடைய மகனின் திறத்தையும் அவனுடைய இயல்பையும் அவனுடைய ஆற்றலையும் இந்த நிலத்தில் மக்கள் புகழ்கின்றார்கள் என்று சொன்னால் அதுவே நன்மக்கள் என்று சொல்லி இந்த வெண்பாவினை நமக்கு அமைக்கின்றார் மாதவ சிவஞான சுவாமிகள். அதற்கு அடுத்ததாக அன்புடைமை. தோன்றா வகை கரந்தும் தோன்றலை கண்டு உள் நெகிழ்ந்து தோன்றி நின்றான் முன்பு நலன் சோமேசா தோன்றுகின்ற அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணில் பூசல் தரும். இப்படி அன்புடைமையாவது வாழ்க்கை துணையும் புதல்வரும் முதலிய தொடர்புடையாரிடத்து காதல் உடையனாதல் இல்லறம் இனிது நடத்தலும் பிற உயிர்கள் மேல் அருள் பிறத்தலும் அன்பின் பயன் ஆகலின் இது வேண்டப்பட்டது. ஆக இல்லறத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு வேண்டுவது எது அப்படின்னா அன்பு, அன்பு, அன்புதான். எல்லாரிடத்திலும் உயிர்கள் பிற உயிர்கள் மேல் பிறக்கக்கூடிய அன்பும் அருளும் வேண்டப்படுவதாதலின் இந்த அன்புடைமை இங்க நமக்கு சொல்லப்படுகின்றது. அன்பை சொல்லுகின்ற பொழுது சாத்திர நூல்களும் தோத்திர நூல்களும் நமக்கு விளக்குவது அன்பே சிவம் என்று திருமந்திரத்துல சொல்லுகின்றார் இல்லையா? அன்பே அருள், அன்பே, அதாவது அன்பு என்ன அப்படின்னு கேட்டா அதுதான் ஞானம். அந்த ஞானம் என்பது சிவபெருமானிடத்து வைக்கின்ற அன்பு. ஞானம் ஈசன்பால் அன்பே என்று சேக்கிழார் சுவாமி காட்டுகின்றார். எனவே பெருமானிடத்து வைக்கின்ற அன்புதான் உண்மை ஞானம் என்று நமக்கு நூல்கள் சொல்லுகின்றது. அந்த அன்பிற்கு வடிவம் உண்டா என்று சொன்னால் நமக்கு சேக்கிழார் சுவாமி தான் காட்டுகின்றார். அவனுடைய வடிவெல்லாம் நம்பக்கல் அன்பு என்று சுவாமியே அன்பின் வடிவு அந்த கண்ணப்ப நாயனார் தான் என்று காட்டுகின்றார். கண்ணப்ப அன்பிற்கு ஒரு வடிவத்தை கொடுத்தோமேயானால் அது நம்முடைய கண்ணப்ப நாயனார். இது சுவாமியினுடைய வாக்காக சேக்கிழார் சுவாமி பதிவு செய்கின்றார். எனவே இங்க நம்முடைய சிவஞான போதம் 8வது நூற்பாவுல 2வது அதிகரணத்துல முளைப்பாலும் கண்ணீரும் அன்பை விளக்கும் என்பது சொல்லப்படுகின்றது. ஆக இதுவரையிலும் வெளிப்படாமல் இருக்கக்கூடிய அந்த தாயினிடத்து இருக்கக்கூடிய அன்பு பாலாகவும் கண்ணீராகவும் அந்த குழந்தையை ஈன்றெடுக்கின்ற பொழுது வருகின்றதே, அதுவல்லவா அன்பினுடைய வடிவம் என்று நமக்கு சாத்திரம் சொல்லுகின்றது. இதற்கு ஒரு ஒரு கதையை சொல்லி இங்க நமக்கு இந்த தன்மையை விளக்குகின்றார். தோன்றா வகை கரைந்தும் தோன்றலை கண்டு உள் நெகிழ்ந்து தோன்றி நின்றான் முன்பு நளன். நளனுடைய கதையை இங்க சொல்லி என்ன சொல்றார்? நிடத தேசத்தில் மாவிந்த நகரத்தில் அரசாண்ட நல சக்கரவர்த்தி விதர்ப்ப தேசத்து குண்டினபுரத்தை அரசாண்ட வீமராசன் புதல்வியாகிய தமயந்தியை மணக்கின்றான். இந்திரசேனன் இந்திரசேனை என்னும் இரண்டு மக்களை பெற்று இனிது வாழ்ந்திருக்கின்றான். அப்பொழுது புஷ்கரன் என்பனோடு சூதாடி செல்வம் யாவையும் இழந்து தன் மக்களை ஓர் அந்தணனை கொண்டு வீமனிடம் சேர்ப்பித்து ஒரு கானகம் சென்று மனைவியுடன் உறங்குகின்றான். உறங்குகின்ற பொழுது மனைவியை விட்டு பிரிந்து சென்று விட்டான். வழியில் கார்கோடகன் என்னும் மா நாகத்தால் கடிக்கப்பட்டு உருக்குலைந்து வாகுகன் என்னும் பெயரோடு அயோத்தியை வந்து அடைகின்றான். அங்கு ருதுபர்ணராசனுக்கு தேர்ப்பாகனாக பணியாற்றுகின்றான். அதே வேளையில் தன்னன் தனியாய் கானகத்தில் வருந்திய தமயந்தி தந்தையை வந்து அடைகின்றாள். நளனை தேடி கொணர அந்தணன் ஒருவரை நியமிக்கின்றாள். அவன் பல இடங்களிலும் தேடி அயோத்தியை அடைந்து வாகுணனைக் கண்டு அவன் பேச்சை கேட்டு அவனே நளனாதல் வேண்டும் என துணிந்து திரும்பி வந்து தமயந்தியிடம் அச்செய்தியை கூறுகின்றான். வாகுகனை வரவழைத்ததற்கு உபாயமாக தமயந்திக்கு இரண்டாவது சுயம்வரம் என்று ருதுபர்ணனுக்கு தெரிவிக்க அவன் ஆசையோடு சுயம்வரத்துக்கு வந்து அடைந்தான். அவனுக்கு தேர் செலுத்தி கொண்ட வாகுணனும் நளன் அந்த குண்டினபுரத்தை வந்து அடைகின்றான். அந்த பாகனாகிய வாகுணன் நளன் தானோ என்று துணிதற்கு தமயந்தி தன் குழந்தைகளை அவன் எதிரில் விளையாட விட்டாள். அப்பொழுது தன் மக்களை பார்த்த அளவில் வாகுணன் கோலத்தில் இருந்த நளன் அன்பால் மனமுடைந்து அடக்க மாட்டாமல் கண்ணீர் பெருக்கி நின்றான். எனவே தேர்ப்பாகனாகிய வாகுணன் நளனே என்று துணிந்தனர் அங்கு உள்ளோர்கள். இது நளவெண்பா நைடதமாகிய நூல்களில் சொல்லப்பட்டது. எனவே அந்த குழந்தையை கண்ட மாத்திரத்திலே நளனிற்கு அந்த கண்ணீரும் அடக்க மாட்டாமல் மனமுடைந்து வருகின்றதே, அதைத்தான் இங்க நமக்கு சொல்லுகின்றார்கள். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணில் பூசல் தரும் என்ற அற்புதமான இந்த ஒரு திருக்குறளை இந்த நளனினுடைய வரலாற்றை சொல்லி நமக்கு இதனை விளக்குகின்றார் மாதவ சிவஞான சுவாமிகள். அதனால இதனுடைய பொருளை பார்க்கின்ற பொழுது, சோமேசா, மனத்தில் பிறக்கின்ற அன்பிற்கும் பிறர் அறியாமல் அடைத்து வைக்கும் தாள் இருக்குமா? எனவே தாம் அன்பிற்கு உரியவர்களது துன்பத்தை கண்டபோது அன்புடையார் கண் பொழிகின்ற புல்லிய கண்ணீரே உள்நின்ற அன்பினை எல்லோருக்கும் அறிய வெளிப்படுத்துகின்றதே என்று இதற்குரிய எடுத்துக்காட்டையும் நமக்கு அற்புதமாக காட்டி, அதாவது மாதவ சிவஞான சுவாமிகள் எப்படி இலக்கியங்கள் அந்த இதிகாசங்களிலெல்லாம் ஆர்வமாக இருந்ததனாலே தான் இந்த திருக்குறளுக்கும் அத்தகைய எடுத்துக்காட்டை மேற்கோளை காட்டி இவரால் நமக்கு அமைக்க முடிகின்றது. அதாவது சித்தாந்தத்தோடு மட்டுமல்லாமல் திருமுறைகளோடு மட்டுமல்லாமல் பல இலக்கியங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் இவற்றிலெல்லாம் கரைகண்ட அறிவு இருந்ததனாலே தான் இப்படி இந்த நூலை இவரால் அமைக்க முடிந்தது என்று சொல்லி நாம் மீண்டும் அடுத்த வாரம் வியாழன் வெள்ளி 2 நாட்களில் தொடர்ந்து இந்த சோமேசர் முதுமொழி வெண்பாவை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறிகாட்டும் மென்னை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெஞ்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திரு ஆவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தலைக மாதோ வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லா அதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. மீண்டும் அடுத்த.